அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். இன்றைக்கு நீயா நானா என்ன விஷயத்தை பற்றி பேசவிருக்கிறது? ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக இது பற்றி ஒரு தலைப்பு வச்சோம்னு நினைக்கிறேன். பேய் அப்படின்னு சொல்லி, பேய் இருக்கா இல்லையா?
அதாவது பேய் இருக்கா இல்லையா, பார்த்திருக்காங்களா பார்க்கலையா, நம்பலாமா நம்பப்படாதா, இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
அந்த பேய் ஓட்டுறது எப்படி, அல்லது பேய் ஓட்ட முடியுமா? நாங்கள் நினைச்சோம் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காலம் மாற மாற டெக்னாலஜிலாம் வளர வளர பேய் பற்றின நம்பிக்கைகள்லாம் குறைஞ்சிடும். பேய் இப்போ நீங்கள் உங்களுக்கு இது நிறைய அனுபவம் இருக்கும்ல பேயோட, அந்த வகையில் நீங்கள் பார்த்ததுலேயே ரொம்ப வினோதமான பேய்ங்க இது அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
எனக்கு நம்பிக்கை இல்லை.
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க.
என்னையே தள்ளி விடுற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகமாக.
அதாவது 80 வயசு பாட்டி எல்லாரையும் தள்ளி விட்டுட்டாங்க.
ஆமா, ரொம்ப ஒரு 10 பேருக்கு மேல ஸ்ட்ரென்த் அந்த பாட்டிக்கு இருந்தது.
எந்த புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது இப்ப பேய் ஓட்டுறதுல?
பேய் விரட்டுறதுக்கு நாங்க வந்து ப்ரேயர் பண்றோம்.
இல்ல இந்த நம்ம நாங்க நிறைய பாக்குறோம், இப்படி தலையில கையை வச்சோன்னே பொத்துன்னு விழுவாங்க, பேய் சரியாயிரும்.
அது எனக்கு தெரியாது. தெரியாது. நான் என்னுடைய மெத்தடை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆயிரக்கணக்கான பேய்கள் மேல விரட்டி இருக்கிறேன். விரட்டி
என்னடா பொத்து பொத்து விழுறாங்க?
ஆரம்பிக்கலாங்களா?
திடீர்னு வருவாங்க, ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன், பேய் ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த பேனா எடுத்து கையில் கொடுத்துருவோன்னு அவங்க பாட்டுன்னு அப்படியே அமைதியாகிடுவாங்க. என்ன உண்மைண்ணே? நீங்க யாருன்னா ஒருத்தர் எங்க எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நான் இப்போ
இல்ல, இதுக்கு யாரு இப்ப பேய கொண்டாடுறது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இல்ல, அந்த அப்படிப்பட்டவங்களுக்கு ஆடு போயிட்டே இருப்பாங்க. நான் பேனா கொடுத்துருவேன், அது பாட்டு அமைதியாயிடும்.
பேனா கொடுத்த உடனே இது சரியாயிரும்னா எப்படி?
ஆமாண்ணா, எனக்குள்ள இந்த வல்லமை இருக்குது, அபிஷேகம் இருக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே, இந்த பேனா வழியா எப்படி போகும்னு.
ஆமாண்ணே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அந்த பேனா தூக்கி போடுங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, பாருங்க.
ஓகே.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இல்ல, பேய் படக்குன்னு வெளியில போட்டா அது ஒரு மாதிரி கோட்டை கிழிச்சுக்கிட்டு போச்சு, கிழிச்சுக்கிட்டு போச்சு, கிழிச்சுக்கிட்டு போச்சு, கிழிச்சுக்கிட்டு போச்சு.
நக்கல்யா அவனுக்கு.
இல்ல, எனக்கு என்ன புரியலனா, இப்ப நீங்க சொல்லையிலே சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றீங்க, அது சீரியஸாவே இல்லையே. ஒரு பேனா வழியா எப்படி பேய் போகும்?
அதுக்குள்ள அந்த வல்லமை இருக்குது.
வர்ற நிறுத்துற அவனை, பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
பேனாக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னா 4-5 பேனா வாங்கி வச்சு சுத்திட்டு இருக்கலாமே நம்மளும்.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
பேய் பற்றிய கியூரியாசிட்டி ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அது தேவையா தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
வேணாங்க சார்.
ஏன் வேண்டாம்?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
சொன்ன எல்லாருமே வந்து வெறும் பெண் பேய் பெண் பெண் பெண், கடைசி வரைக்கும் இவங்க பெண்களை பேயாவே பார்த்துட்டு இருக்காங்க.
என் பொண்டாட்டியுடைய தொல்லை தாங்க முடியல. ராத்திரி ஆச்சுன்னா நடந்தா மோகினி மாதிரி இருக்கா, படுத்தா பேய் மாதிரி இருக்கா.
ஆமா, இது ஒரு பாயிண்ட். அது ஏன் பெரும்பாலும் பேய் பெண்ணாவே இருக்கு?
அந்த கொடுமையே வாயால எப்படி சொல்லுவேன்?
நாங்க வந்து பேய்ங்கிறத ஆன்மான்ற சொல்றோங்க சார். ஆன்மாவை உயர்த்துதல்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அந்த பேய எப்படி ஒரு கேஷுவல் பாடிக்கு அனுப்புவீங்கன்னு கேக்குறேன்.
மன்னிப்பு அறிக்கைகள் ஒன்று இருக்குங்க சார்.
மன்னிப்பு அறிக்கை.
மன்னிப்பு அறிக்கைகள் இருக்கு.
பரம மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமல் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து மூலமாக எனக்கு பாவம் மன்னிப்பு அளிப்பாயாக.
அந்த நெத்திக்கு முன்னாடி காட்டினாலே அந்த சோல் படிச்சுக்கும் சார். படிக்க படிக்க நாங்க என்ன செய்வோம்னா டிஸ்டன்ஸ் ஹீலிங் மெத்தட்ல சார் கிட்ட சொல்வோம், சார் இது மாதிரி ஒரு
புரியல சார் யாரு?
என்ன என்னைய தேடுறாங்க?
எங்களை நான் தான் எலிவேட் பண்ற எங்க தலைவர் ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, மலேசியாவில் இருக்கிறாரு.
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா என்ன குள்ள சொல்ல பாக்குறாங்க? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே
சார். அவரு
இப்ப இந்த மன்னிப்பு அறிக்கை எந்த மொழியில இருக்கும்?
எந்த மொழியில வேணா சரி, ஆன்மாக்கு மொழி கிடையாது சார். எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் அது படிச்சுக்கும்.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே. பொறுமை பொறுமை.